தற்சார்புங்கிறது முதல்ல பொருளோ இடமோ அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம்.
ம்.
சுய சிந்தனை, சுய சிந்தனைங்கிறது உண்மையான தற்சார்பு அப்படிங்கிறது. பொதுவாக தற்சார்புங்கிறது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஏதோ தனிப்பட்ட ஆள் போய் ஒரு இடத்துல இருந்து வாங்கணும், அதெல்லாம் தற்சார்புங்கிறது ஒரு கூட்டு வாழ்க்கை, அது ஒரு கூட்டு சமூகம்தான். பெரும்பாலும் அந்த நிலத்துல இருந்து என்னென்ன நுகர்வுகளை எடுத்துக்கணும், அந்த நிலம் சார்ந்தே வீடு கட்டிக்கணும், அந்த நிலம் சார்ந்தே உணவு எடுத்துக்கணும், அந்த நிலம் சார்ந்த உடை உடுத்திக்கணும்.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது அவங்க வந்து அவங்களுக்கான தேவைகள் அங்கேயே நிறைவடைஞ்சிருது.
ம்.
அதை மீறி போகிறதுனால தான் நம்ம இன்னொரு வகையில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நிலவோட ஒளி, இந்த விண்மீன்களோட ஒளி, இதெல்லாம் நமக்கு நேரடியாக படும்போது நமக்கு உண்மையாலுமே ஆற்றல் கிடைக்கும்.
ம்.
இரவு இரவாக இருக்கணும், பகல் பகலாக இருக்கும் பொழுது நல்ல சிந்தனை ஏற்படும். இப்போ பெரும்பாலானவங்களுக்கு நோய்களுக்கு முக்கிய காரணமே அவங்க இருக்கும் வீடு தான்,
ம்.
சரிங்களா? அந்த வீடோட அமைப்பு சரியில்லைனாவே நோய், சுவாச கோளாறுலேருந்து மனச்சிக்கல் இது எல்லாமே ஏற்படும். அப்போ என்ன காரணம்னா வீட்டில் வந்து அப்போ அங்கே தான் வந்து இப்போ நம்ம வேளாண்மைன்னு எடுத்துகிட்டு போகும் பொழுது இப்போ ஒரே இந்த நிலம் சார்ந்த புரிதல் இல்லாமல் எல்லா பக்கத்துலேயும் ஒரே மாதிரியான தாவரத்தை வளர்த்தெடுக்கும் பொழுது தான் நமக்கு வேளாண்மை, அதாவது விவசாயத்தில் நட்டம் ஏற்படுது.
ம்.
வேளாண்மையில் நட்டம்ங்கிறதே கிடையாது.
ம்.
இதே இந்த நிலம் சார்ந்த புரிதலில் உணவு மற்றும் வாழ்வியல்.
ம். ம். வேளாண்மைங்கிறது நீங்க சொன்னது வந்து இந்த நிலம் இருக்குன்னா அந்த நிலத்திலேயே அதோட இயல்புல வாழக்கூடிய தாவரங்கள் எல்லாமே வேளாண்மை.
அதான் வேளாண்மைங்கிறது இந்த நிலத்துல இந்த தாவரம் இந்த பொழுதுல
ம்.
பொருத்தமானதை விளைவிச்சு எடுக்கிறது தான் வேளாண்மை.
ம். ம்.
விவசாயங்கிறது எந்த நிலத்துலையும் எந்த மாதிரி தாவரத்தையும் எப்போ வேணாலும் வளர்த்தெடுக்கலாம் அப்படிங்கும்போது தான் அங்கே தான் முயற்சி, நிறைய இடுபொருள்கள் இதெல்லாம் போட வேண்டியது இருக்கு.
ம். ம்.
இங்கே அது அல்ல.
Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
இப்போ வந்து இன்னொரு விஷயம், இதை தொடர்ச்சி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க நிறைய விஷயம் பகிர்ந்தீங்க. நிலத்திலேருந்து தான் எல்லாமே வருதுன்றப்ப நமக்கும் நிலத்துக்குமான தொடர்பு இருக்கணும். அந்த தொடர்பு பாதிக்காத வகையில வீடுங்கிறது இருக்கணும். அங்க இருக்கக்கூடிய பொருட்களையே எடுத்து அந்த கட்டுமானத்தை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த இயற்கை சார்ந்து நீங்க கொடுக்குற பல புரிதல்களா இருக்கட்டும், மருத்துவம் சார்ந்தும் கொடுத்துருந்தீங்க நிறைய விஷயங்கள். பஞ்சபூதம் வந்து சமநிலையில இருக்கணும், சமநிலையில இருந்தாதான் உயிரோட்டம் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. உயிரோட்டமா இருக்கிற எல்லா பொருளுமே உயிரோட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இயற்கை சார்ந்ததுன்றீங்க. அப்ப வீடு வந்து க்ளோஸ்டா இருந்ததுன்னா உயிரோட்டம் இருக்காது, கரெக்டானா? வீடு ஓப்பன்ல இருக்கணும், அப்பதான் அந்த உயிரோட்டம் இருக்கணும். நம்மள மாதிரியே அந்த வீடும் உயிரோட்டம் இருக்கக்கூடிய ஒரு இது பராமரிப்புக்கு உண்டானதாவே இருக்கணும் அப்படின்றீங்க. இப்போ இந்த ஞானம் எல்லாமே எங்கேருந்து வந்தது அப்படின்னப்ப நீங்க சொன்னது இது எதுவுமே என்னோடது இல்லை, இதெல்லாமே ஏற்கனவே இருந்தது. நான் இயற்கையோட நான் உரையாட ஆரம்பிச்சப்ப, உறவாட ஆரம்பிச்சப்ப என் இயல்புலேருந்து வெளிப்பட்டதுன்னு நீங்க. அப்போ வந்து நீங்க அந்த இயல்புன்னு நீங்க குறிக்கக்கூடிய மூதாதையர்னு சொல்றீங்களே, அந்த அவர்கள் யாருன்னு பகிர்ந்து.
அதாவது பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு இங்கே தமிழக எனக்கு தெரிஞ்சு மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரியல, தமிழகத்துல தான் இந்த மரபு சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு எந்நேரத்துலையும் கொடுக்கறதுக்கு நிறையா வழிகாட்டிகள் இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த வழிகாட்டிகள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தோட கருத்துக்களை எடுத்துட்டுமே நமக்கு அது எது என்னால் பின்பற்ற முடியுமோ அதை பின்பற்றுறோம்.
ம். ம்.
அப்படித்தான் நம்ம வந்திருக்கிறோம். அதில் பார்க்கும்பொழுது நிறைய பேர்த்தோட
ம்.
கருத்துக்களை நம்ம உள்வாங்கி அதை நமக்கு வந்து எது பொருந்ததோ அதை எடுத்து பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
வானியலாகட்டும், இந்த வானம் பார்க்குறதாகட்டும், இல்லை இந்த வந்து இந்த மரபு வாழ்வியல் ஆகட்டும், இந்த வேளாண்மையாகட்டும், அப்புறம் இதில் எங்களுக்கு மரபு சார்ந்த இந்த நிலத்துக்குரிய அறிவு நான் எங்கே போய் எடுக்க முடியும்?
ம். ம். ம்.
எந்த யூனிவர்சிட்டியில் போய் எடுக்க முடியும்?
ம்.
எங்கேயுமே எடுக்க முடியாது. அப்போ இந்த நிலம் சார்ந்து நம்ம பயணிக்கும் பொழுது தான் நமக்கு இந்த நிலம் கற்றுக் கொடுக்கும்.
ம்.
இப்போ நான் இந்த நிலம் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நிலத்துல வந்து சீர்படுத்துறதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம்.
இன்ன வரைக்குமே சீர்படுத்துறதுக்கான அப்பப்போ ஒவ்வொரு மழையும் பெய்யும் பொழுதும் ஒவ்வொரு காலநிலை மாற்றத்தும் ஏற்படும். இந்த நிலம் நம்மளுக்கு ஒன்று கற்றுக் கொடுக்குது, இது இப்படி பண்ணு அப்படின்னு.
ம்.
இப்போ நான் நேற்றுக்கே சொன்னேன், வீடு வந்து இங்கே கிழக்கு பார்க்குற மாதிரி வீடு நான் தான் அதிகமாக இங்கே கிடையாது.
ம்.
இந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் பார்க்கணும். இங்கேயே கிழக்கு பக்கமாக பார்த்த வீடு இல்லை, நம்ம தான் கட்டுறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு நாங்கள் வீடு கட்டினோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, கிழக்கு பக்கமாக வர்ற காற்று அதிகமாக இருக்குது இந்த பகுதியில்.
ம்.
அப்போ அதை எதிர்த்து நம்ம வீடு கட்டும் பொழுது அது தூக்கிடுறது. எங்களுக்கே அந்த மாதிரி சிக்கல் ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்போ நான் இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தி கட்டினோம். அப்போ ஒரு குருவி கூடு அந்த காற்றோட போக்குக்கு ஏற்றவாறு தான் வீடு கட்டுது.
ம்.
அப்போ இங்கே இருக்கிற பழைய வீடுகள்லாம் பார்க்கும்பொழுது எல்லாம் வடக்கு பார்த்தே இருந்தது.
ம். ம்.
அப்போ வடக்கு காற்று அடிக்கிறது குறைவாக இருக்கு பெருங்காற்றுகள் வரும் பொழுது.
ம்.
அதனாலதான் இங்க இந்த பகுதியில் பெரும்பாலும் வடக்கு பார்த்த வீடு கட்டிக்கிறாங்கிறது எனக்கு.
ம். ம்.
அப்போ இது நாம எங்கே போய் கற்றுக்க முடியும்?
ம்.
இந்த நிலத்துல இருந்து இங்கே வாழ்ந்தவங்க இந்த பழைய வீடுகளை பார்த்து தான் இந்த விஷயங்களை கற்றுக்கணும்.
ம்.
அது பிற்பாடு இதெல்லாம் நம்ம வந்து வடக்கு பார்த்து கட்டணும். அடுத்த கட்டுமானங்கள் எல்லாம் வடக்கு பார்த்து கட்டணும்.
ம். ம்.
அப்போ அந்த கற்றல் எங்க இருந்து கேட்கணும்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த இந்த மாதிரி மரபு சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த நிலமும் சொல்லிக் கொடுக்குதுங்கிற.
ம். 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 புரியுது.
நீங்கள் எத்தனை தான் நீங்கள் வெளியில போய் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அதனால தான் நிலமும் பொழுது முதற் பொருள்னு சொல்றது.
ம். ம்.
அந்த நிலத்துல அந்த நிலத்துக்கான பொழுதுல உங்களுக்கு ஒரு கற்றல் கிடைக்கும்.
ம். ம்.
அதை சார்ந்ததை நீங்கள் வாழ்வியல் அமைக்கணும். இப்போ என்னோட கருத்தை எடுத்துட்டு போய் இன்னொரு பக்கம் அப்படியே செஞ்சிட முடியாது.
ம். ம்.
அதை எடுத்துட்டு அதை போய் அவங்களுக்கு ஏற்றவாறு அதை மாற்றிக்கணும்.
ம். ம்.
இப்போ அந்த வகையில் இந்த வாழ்க்கைக்கு நம்ம இதுக்குள்ளே வர்றதுக்கு நிறைய ஊக்கமாக நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன்.
ம். ம்.
ஒருத்தர்னு தனிப்பட்டு நம்ம சொல்ல முடியாது, நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த வானியலாகட்டும், தமிழர்களோட வரலாறு, அப்புறம் வந்து இந்த மரபு சார்ந்த வாழ்க்கை, தமிழோட ஆழம், அதுதான் மொத்த உலகுக்குமே வந்து ஒரு கருத்தாக கேட்டிருக்கிறோம் நம்ம, தமிழ் மரபு தான் உலகை காக்கும் அப்படின்னு.
புரியுதுண்ணா. ம். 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 ம்.
அப்போ இந்த வாழ்வியலா போகும்பொழுது ஆமா எல்லாத்துக்குமே வாழ்வியல ஒரு வழிகாட்டியா இருக்கிறது இந்த தமிழ்.
ம். ம்.
அது வெறும் ஒரு மொழியாகவோ இல்லை வெறும் அறிவியலாகவோ மட்டும் இல்லாமல் மொத்த சமூகத்துக்குமே ஒரு வழிகாட்டியா இருக்குதுங்கிறது இப்போ நம்ம அதை நோக்கி பயணிக்க பயணிக்க புரிஞ்சுக்க முடியுது.
ம். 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 இப்போ நீங்க தமிழ்னு சொல்லும் போதுனா, இப்போ தமிழ் வழியா வந்து விஷயங்கள் எல்லாத்தையுமே தேடின ஒரு நபர் நீங்க. ஏன்னா இந்த நிலத்துல நமக்கு இயல்பான ஒரு மொழி தமிழ்ங்கிறதுனால. இப்போ அந்த தமிழ் மூலமா நீங்க நேத்தி பல விஷயங்களை பகிர்ந்தீங்க.
ம்
இப்போ நீங்க அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் குறிக்கிறது முதற்கொண்டு அந்த பெயருக்கு சில காரணிகள் இருக்குன்னு சொல்லி, இப்ப கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படிங்கிறது ஏன் அந்த பெயர் காரணம்ங்கிறத சொன்னீங்க, அதை பகிர முடியுமா?
ம் ம் அதாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ அறிவியல் எங்கே இருக்குது, அது ஒரு தமிழ் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னு நல்லா கேட்டிருப்பாங்க.
ம்.
அதாவது கிழக்குங்கிறதே வந்து பூமியோட சுழற்சியை சொல்லக்கூடியது தான், வெறும் திசையை மட்டும் இல்லை, இது சுழற்சியவே சொல்லுது.
ம்.
அது எங்கே எப்படி சுழலுது அப்படின்னா, அது கீழ்ப்பக்கமாக நம்ம நகரும் பொழுது, இப்போ அதை நம்ம வந்து கீழ் இப்போ இது இருக்குன்னா இப்போ கீழ்ப்பக்கமாக போகும்பொழுது நமக்கு சூரியன் வந்து நமக்கு தெரியுது.
ம்.
நம்ம அப்படியே நம்ம மேல் பக்கமாக போகும்பொழுது சூரியன் மறைஞ்சிருது.
ம்.
அப்போ சூரியன் வந்து அதாவது பூமி வந்து கீழே, நாம கீழே போறதுனால சூரியன் நமக்கு தெரியுது, அதனால கிழக்கு.
ம். ம்.
அது மேலே போயிடுது, நாம மேலே போறதுனால சூரியன் மறைஞ்சது, அதனால மேற்கு.
சரி.
அப்ப இதுலதான் சிந்தனை வளர்ச்சி ஏற்படும்.
ம்.
இது ஈஸ்ட்னு சொன்னா உங்களுக்கு எப்படி சிந்தனை வளர்ச்சி ஏற்படும்?
ம்.
புரியுதுங்களா? அப்போ அதுக்கு இப்போ தமிழ் மொழி இது என்ன, இவங்க இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வச்சாங்களே, இது காலங்காலமா கவனிச்சு கவனிச்சு அது ஒரு பெயர் சொல் தான்.
ம். ம்.
அந்த காரணம் தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இது ஒரு மேட்டாங்காடு அப்படின்னா இது ஒரு மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காடு, அதை சொல்லுது இல்லையா, இது ஒரு மேட்டாங்காடு, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அதே போல நம்ம கீழே போறோம் கிழக்கு, மேலே போறோம் மேற்கு.
ம். ம். ம்.
இது எவ்வளவு பெரிய அறிவியலை சொல்லுதுன்னு சரிங்களா?
ம்.
அதுதான் திசைகளை சொல்றோம்.
<coughs> ம். இந்த வடக்கு தெற்கு.
வடக்கு தெற்குங்கிறது நம்ம வந்து கடற்கோள் ஏற்படக்கூடிய அதை வந்து சொல்லுது.
ம்.
இப்போ வந்து வடக்குங்கிறது தண்ணி வலிஞ்சதுனால வடக்கு, தண்ணி வந்து இங்கே தேங்குறதுனால தெற்கு.
ம். ம்.
குமரிக்கண்டம் மேலே இருந்தது. அப்போ அந்த ஒரு சுழற்சியில வந்து குமரிக்கண்டம் மேலே இருந்தது.
ம். ம்.
அப்போ இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் அங்கே வடக்கு பக்கம் போச்சு.
ம்.
அப்போ அங்கே வடக்கு பக்கம் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வலிஞ்சதுனால வடக்கு, தண்ணி வலிஞ்சதுனால வடக்கு, தெற்கு தேங்குனதுனால தெற்கு.
ம். ம்.
அதாவது தேங்குனதுனால தெற்கு, தண்ணி வலிஞ்சதுனால வடக்கு, தண்ணி தேங்குனதுனால தெற்கு.
ம்.
அப்போ குமரிக்கண்டம் உள்ள போகுது. இங்கே இந்த நிலப்பரப்புகளெல்லாம் கடல் பரப்புகளெல்லாம் பாலைவனமாகவும் நிலப்பரப்புகளெல்லாம் மலைகளாகவும் அங்கே உருவானது.
ம்.
இது இப்போ இதை சொல்றது, இதை கவனிச்சிருக்கிறாங்க.
ம்.
கவனிச்சிட்டு அது வடக்கு தெற்குன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இதுவுமே வந்து நான் சொல்லலை, இதுவுமே வந்து இந்த வானியல்ல தமிழர் விண்ணியலும் வாழ்வியலும் இதை பற்றி சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்போ அது புரிஞ்சுக்க முடியுது. நம்ம இப்போ அதை கருத்து சொல்றாங்கன்னு உடனே அப்படி அப்படி எடுத்துக்க முடியாது.
ஆ. ம்.
அப்போ நம்ம கவனிக்கிறவங்க சொல்றது சரியா அப்படின்னு நம்மளால இயன்ற வரைக்கும் நம்ம அதை பார்க்குறோம், அது உணர்றோம். சூரிய நகரம் கவனிக்கிறோம், நிலவோட நகரம் கவனிக்கிறோம்.
ம். ம்.
ஆமா இது பொருந்தி வருது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும்.
ம். ம். அந்த மாதிரி இன்னொன்னு இதை தொடர்ந்து நீங்க சொன்னது வானியல் சொல்லியிருந்தீங்கன்னா, அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது ஜாதகம்ங்கிறது வந்து ரொம்ப கடினமானதெல்லாம் இல்லை, வானத்தை அண்ணாந்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
அதை ஏதாவது ஒரு மேம்போக்கா சில விஷயங்கள் பகிர முடியுமா?
அதாங்க, இப்போ நமக்கு எனக்கு இது வரைக்கும் எனக்கு சோதிடம் மேலே ஒன்றும் தெரியாது. நம்மளால வானத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இப்போ காலையில் சூரியன் உதயமாகுது, மனம் எப்படி இருக்குது?
ம்.
இதமாக இருக்குது. 12 மணி ஆகும் பொழுது வெயில் போட்டு கொளுத்துது.
உச்சியில. ம்.
அப்போ மனம் எப்படி எரிச்சலாக இருக்குது. எந்த விஷயத்தையும் நம்ம ஒரு இயல்பாகவே மனப்போக்கு எரிச்சலாக இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் மாலை ஆகும் பொழுது மனம் ஒரு இது, இரவாகும் பொழுது ஒரு மனம். அப்போ புறச்சூழல் அகச்சூழல் மாற்றுதுங்களா?
ம்.
சரிங்களா? அப்போ அது போல் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடிகிறோம். இப்போ ஒரு நாளை திட்டமிடும் பொழுது இப்போ நாம் ஒரு 6 பொழுதுகள் சிறு பொழுதுகள் ஏற்படுது.
ம்.
ஒரு நாள் பூமி தன் சுழற்சியில் 6 சிறு பொழுதுகள் ஏற்படுது. அப்போ 6 ஒவ்வொரு பொழுதுக்குமே மனம் வந்து மாற்றம் அடையுது. ஒரே மனதில் நாம் இருக்க மாட்டோம், ஒரே மனப்போக்கில் இருக்க மாட்டோம், வெவ்வேறு மனப்போக்கில் இருக்கு.
ம்.
அதில் வந்து உடம்பு வாதப்பித்த காப்பத்துக்கு வந்து ஒன்று வந்து இன்ட்ரோவர்ட்டாக இருக்குது, இன்னொரு வந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்குது, அப்படி மாறுவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த பித்த உடம்புக்காரருக்கு இந்த நேரத்தில் போய் ஒரு கருத்தோ இல்லை ஒரு மருத்துவமோ அந்த நேரத்தில் சொன்னால் அது சரியாகும்.
ம். ம்.
அதான் நிலமும் பொழுதும் முதற் பொருள். நிலம்ங்கிறது அந்த உடம்பு, பொழுதுங்கிறது அவங்க எந்த நேரத்தில் சொல்லுவாங்க.
ம். ம்.
பித்த உடம்புக்காரெல்லாம் போய் உச்சியில போய் அவனுக்கு கருத்து சொன்னீங்கன்னா அவ்வளோதான், தெரிச்சு ஓடிடும்.
<laughs> ம்.
அவன் கொஞ்சம் சமநிலையில் இருக்கும் பொழுது தான் சொல்ல முடியும். அதனால நம்ம பொதுவாக இந்த எல்லாமே சமநிலையில் இருக்கிற காலத்துல நம்ம அதிகாலையில நம்ம எந்த பயிற்சியாகட்டும் வழிபாடாகட்டும் நம்ம அப்போ அந்த காலையில் நேரங்களுமே மிதமான காலங்கள்ல நம்ம செய்யணும்.
ம். ம். ம்.
அப்படி அதை இப்போ ஒரு நாள் அப்படியே பிரியுங்க.
ம்.
ஒரு வாரத்தமா விரிவுபடுத்துங்க, ஒரு மாதமா விரிவுபடுத்துங்க, ஓராண்டா விரிவுபடுத்துங்க,
ம்.
10 ஆண்டுகளை விரிவுபடுத்துங்க, 60 ஆண்டுகள், 1800 ஆண்டுகள், இப்படி விரிவுபடுத்திட்டே பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இதுக்குள்ள பெரிய ஞானமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ம்.
நீங்க இயற்கையை உற்று நோக்கி கவனிச்சாவே அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
ம். அ.
இரவு சூரியன் வந்து மாலை மறையுது, அடுத்த 12 மணி நேரத்துல உதயமாகுதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே.
ம்.
இது நீங்க ஏன்னா இந்த ஒரு சுழற்சியோட அனுபவம் உங்களுக்கு இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒரு மாதத்தை நிலவை நீங்க கவனிச்சு பாருங்க, வளர்பிறையில் என்னவா இருக்குது, தேய்பிறையில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அந்த சுழற்சியை புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
அப்ப நிலவோட சுழற்சியை புரிஞ்சுக்கிறோம், பூமியோட தன் சுழற்சியை புரிஞ்சுக்கிறோம், பூமி வந்து சூரியனை சுத்தும் போது புரிஞ்சுக்கிறோம். இது கூட மற்ற கோள்கள் நம்மளோட பக்கத்துல வரும்பொழுது, தூரத்துல வரும்பொழுது பூமி மேல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லித்தான் வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதைத்தான் வந்து கோயில் வழிபாடுகள் இந்த கன்னிமார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சப்தகன்னி வழிபாடுகளை பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு கோள் பூமிக்கு பக்கத்துல வரும்பொழுது என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற அந்த தன்மையை அதுக்குள்ள சொல்லி அதற்கு குணங்களை வச்சு அதை வந்து தெய்வங்களா வணங்குறாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? இப்ப நமக்கு வந்து அப்ப வந்து அதை வந்து வாழ்வியல அது வழிபாடு, அது இயற்கை ஒரு வழிபாடு தான்.
ம்.
அது உருவ வழிபாடுன்னு நீங்க கருதவே முடியாது. அது உண்மையாலுமே வந்து தத்துவ ரீதியானது.
ம்.
அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு அடுத்த தலைமுறைக்கு கடத்துது.
ம்.
அதான் அதைத்தான் 7 கோள்களாகவும் 7 கிழமைகளாகவும் 7 பரம்பரையாகவும் 7 உடம்புல 7 சக்கரங்களாகவும் இருக்கு.
அப்ப வந்து புறச்சூழல்ல இருக்கிறது நமக்குள்ள என்ன மாதிரியான தன்மையை மாறுபடுத்தும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுதல் தான் அந்த ஜாதகம் இந்த மாதிரியான விஷயம் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமாம், வச்சுக்கலாம். அதான் இப்ப நம்ம இதா பார்த்துட்டோம்னா நம்ம அதைத்தான் ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி அதை ஒதுக்கிட்டாங்க. இப்ப நம்ம விண்ணியல் கூட இந்த சோதிட கணக்குகளிலிருந்து நம்ம எடுத்து நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அதுல ஒரு பகுதி விண்ணியலோட ஒரு பகுதி தான் சோதிடம்.
ம். ம். ம்.
அப்போ அது இன்ன வரைக்கும் தக்க வச்சிருக்கிறது இந்த சோதிடம் தான்.
ம்.
அதனால அதுக்கு நன்றி தான் சொல்லணும்.
ம்.
நம்ம அதை பத்தி நமக்கு முழுமையா தெரியலனாலுமே ஆனா அந்த கணக்குகள் எல்லாம் அங்கிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்ப நம்ம பார்க்கும்போது அதை வானத்தோட பொருத்தி பார்க்குறோம்.
புரியுது.
அப்பதான் விண்ணியல் புரியுது.
ம்.
அப்போ வானத்தோட பொருத்தி பார்க்கும்பொழுது அப்ப இந்த காலத்துல இந்த இதா அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் உச்சிக்கு வரும்பொழுது இந்த காலம் இல்லையே, இதுல தவறா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்குமே நம்ம முன்னோர்கள் வழிவகை செஞ்சு வச்சிருக்காங்க.
ம். ம்.
60 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த நாட்காட்டியை சமணப்படுத்தும் வேலைகள் கோவில்ல இது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அத வந்து இந்த பல ஆண்டுகளா வந்து பல நூற்றாண்டுகளா வந்து அது நடைமுறையில் இல்லை. அதனாலதான் இந்த நாட்கள் தள்ளி போறது.
புரியுது. இப்போ ஆண் பெண்ணை பத்தி நீங்க சொன்னீங்க. ஆண் பெண்ணுங்கிறது ரெண்டு ரெண்டு நபர்கள் இல்ல. ஆண் பெண்ணுங்கிறது ஆண் தன்மை பெண் தன்மை, சிவன் சக்தி அப்படின்னு சொன்னீங்க. சிவநிலை சக்தி நிலை, அதை பத்தி.
அந்த சொன்ன கருத்தை நமக்குள்ள ஒண்ணு பார்த்து சோதனை பண்ணி பார்க்கும்பொழுது அதனோட ஆழம் புரியுது.
ம். ம். புரிஞ்ச விஷயம். ம்.
ஆமா, இவங்க சொன்னது சரி. இப்போ ஒரு ஆணுக்குள்ள ஒரு உடம்புல சக்திகள் மாறுது.
ம்.
ஆனா ஆண்களுக்கு வந்து 12 ஆண்டுகள் எடுத்துக்குது. ஒரு சக்கரத்துல இருந்து இன்னொரு சக்கரத்துக்கு போறதுக்கு வந்து 12 ஆண்டுகள் எடுக்குது.
ம்.
ஆனா பெண்களுக்கு வந்து அப்ப அது இழந்ததை பெறுவதற்கான ஒரு தேடல் இருந்துட்டே இருக்கு.
ம். ம்.
அப்ப அவன் பருவம் எய்துறான்.
ஆ.
பருவம் எய்தி அதுக்கு பிற்பாடு இந்த திருமணங்கிற அதாவது திருமணம் வேற எந்த இதா இருந்தாலும் சரி, இயற்கையோட ஒரு ஒரு ஆடு மாடுகளா இருந்தாலும் சரி, இழந்ததை மறுபடியும் இழுக்கிறதுக்கான ஒரு ஈர்ப்பு இருக்குது பாரு.
ம். ம்.
அதுதான் பாலியல் ஈர்ப்பே. தான் இழந்ததை மறுபடியும் பெற்றுக்கிறதுக்கானது.
ம். மறுபடியும்.
அப்ப அதனாலதான் வந்து சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது என்னன்னா,
ம்.